இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா லொக்கேஷன். NH ரோட்டில் இருந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு Gated Community ப்ராஜெக்ட்குள்ளே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. லேண்ட் ஏரியா ரெண்டு புள்ளி நாலு சென்ட், Builtup Area எட்நூறு ஸ்கொயர் ஃபீட். சைட்டும் வீடும் ரெண்டுமே North Facing. இந்த வீட்டை எப்படி பிளான் பண்ணியிருக்காங்க, ரூம்ஸ் எல்லாம் என்னென்ன சைஸில் கட்டியிருக்காங்க, இந்த வீட்டோட ப்ரைஸ் எவ்வளவு, இந்த ப்ராஜெக்டில் சைட் என்ன ரேட்டு, எக்ஸாக்ட் லொக்கேஷன் என்ன, இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸை வீட்டுக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து Coimbatore டு அவினாசி எல்என்டி நெடுஞ்சாலை. இடம் வந்து தென்னம்பாளையம் அடுத்து Arasur Pirivu. இந்த NH ரோட்லேருந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் செந்தூர் கிருஷ்ணா கார்டனுங்கிற பேரில் Gated Community project அமைச்சிருக்காங்க. இந்த லேஅவுட்டில் என்னென்ன அமினிட்டிஸ் கொடுத்துருக்காங்கன்னா entrance arch, compound wall, thirty feet tar road, common borewell, ஒவ்வொரு சைட்டுக்கும் water pipe connection, Athikadavu drinking water connection, E B and street light, tree plantation, இந்த மாதிரி எல்லா பேசிக் அம்யூனிட்டிஸும் கொடுத்துருக்காங்க. இது வந்து D T C P and RERA approved project. இந்த ப்ராஜெக்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்கிற ஒரு two BHK வீட்டை தான் அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். இது வடக்கு பார்த்த சைட். வீட்டையும் வடக்கு பார்த்தபடியே கட்டியிருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா ரெண்டு புள்ளி நாலு சென்ட், அதாவது ஆயிரத்தி இருபத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட். பில்டிங்கை வந்து எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் கட்டியிருக்காங்க. இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். பாக்ஸ் ஷேப்பில் ஸ்ட்ரைப்ஸ் அண்ட் டெக்ஸ்டர் டிசைன்ஸ் கொடுத்து நீட்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ்க்கு மைல்டு ஸ்டீலில் பெரிய மெட்டல் கேட். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே Portico. சைஸ் பதினொன்றுக்கு பத்து. தரைக்கு முழுவதும் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸும் வாலுக்கு பூரா கிளாசி ஃபினிஷ் டைல்ஸும் வச்சுருக்காங்க. வீட்டோட மெயின் டோரை தேக்கு மரத்தில் ரெடி பண்ணி நார்த் ஃபேஸிங்கில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே Living Hall. சைஸ் பதினாறுக்கு பத்தே கால். வீடு முழுக்க கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபைட் டைல்ஸ் வச்சுருக்காங்க. NH ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாகவே அமைஞ்சிருக்கிறதுனால பக்கத்தில் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா Sunshine hotel, Ranjan medical centre இருக்குது. ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல் டிஸ்டன்ஸ்லேயே P S G hitech college, K P R tech park, K P R arts and science college, Neelambur Kathir engineering college, Royal Care super speciality hospital, இந்த மாதிரி schools, colleges, hospital, super market, bus stop, A T M இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. சவுத் ஈஸ்டில் கிச்சன். எல் ஷேப்டு டேபிள் டாப்புக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து அதில் எஸ்எஸ் சிங்க் மாட்டியிருக்காங்க. வால்ஸுக்கு பூராமே மேலே ரூஃப் லெவல் வரைக்கும் டைல்ஸ் வச்சுருக்காங்க. ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் செல்ஃபும் அது போக கீழே வால் செல்ஃபும் கொடுத்துருக்காங்க.
அடுத்து ஹாலில் இருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற First Bedroom என்ட்ராரோ. சைஸ் பதினாறுக்கு எட்டு. இது Attached Bathroom. சைஸ் அஞ்சுக்கு நாலே கால். Western toilet type. வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து நார்த் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற second Bedroom என்ட்ராரோ. சைஸ் பதினொன்றுக்கு எட்டு. Attached Bathroom சைஸ் ஆறே முக்காலுக்கு மூணு. இது இந்தியன் டாய்லெட் டைப். இந்த பாத்ரூமை அவுட் சைட் பாத்ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக அடிஷ்னலாக இன்னொரு டோரும் கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு கீழே வாஷிங் மிஷின் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அவுட் சைட்லையும் இங்கே ஒரு டோர் கொடுத்துருக்கிறதுனால இந்த செகண்ட் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூமை அவுட் சைட் பாத்ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டார்கேஸ்க்கு பார்த்தீங்கன்னா டார்க் கலரில் கிரனைட்டும் லைட் கலரில் டைல்ஸும் கொடுத்து சைடு ஹேண்ட் ரயில எஸ்எஸ்ல ஃபேப்ரிக் பண்ணியிருக்காங்க. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட total price fifty five lakhs. Price வந்து negotiable. மற்ற டீட்டெயில்ஸ் அண்ட் சைட் விசிட்டுக்கு ஓனர் நம்பர் வீடியோலேயே கொடுத்துருக்கேன். இந்த two BHK பிடிச்சிருந்தா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இந்த லேஅவுட்டில் சைட் வேணும்னாலும் நீங்கள் சைட்டாகவும் வாங்கிக்கலாம். ஒரு சென்ட் லேண்டோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து லெவன் லேக்ஸ். இல்லை சைட் புக் பண்ணி நம்ம பிளானுக்கு ஏற்ற மாதிரி கட்டித்தர சொன்னாலும் இவங்களே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து டிடிசிபி அண்டு ரெரா அப்ரூவ்டு ப்ராஜெக்ட்டுங்கிறதுனால நமக்கு பேங்க் லோன் ஈஸியாக கிடச்சிடும். சைட் வாங்குறதுக்கு வீடு கட்டுறதுக்கு ரெண்டுக்குமே இவங்களே பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமாகவே வீடு தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட்டும் வீடு உங்களுக்கு சூட் ஆகும். ஏன்னா NH Roadல இருந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் Gated Community ப்ராஜெக்ட்குள்ளே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நீங்கள் வீடு வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை சைட் கேட்டாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நாம இமீடியட்டாக குடியேறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பண்ணியிருக்காங்க. ஸோ ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் சைட் பார்த்தீங்கன்னா மத்திய அரசின் இருநூறு கோடி ரூபாய் நிதி உதவியுடன் அரசூரில் தொழில்நுட்ப பயிற்சி மையம் மற்றும் திறன் மேம்பாட்டு மையம் அமைக்கப்பட உள்ளதுன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாமே வந்துருச்சுன்னா இந்த ஏரியா இன்னுமே ரொம்ப டெவலப் ஆயிரும். ஃபியூச்சரில் நமக்கு ஒரு நல்ல அப்ரிசியேஷன் கிடைக்கும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது ரொம்ப சூட்டபுளாகவே இருக்கும். மற்ற டீட்டெயில்ஸ் அண்ட் சைட் விசிட்டுக்கு ஓனர் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த ப்ராஜெக்ட் பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.